நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சுவராஜில் மினி டிராக்டர் சர்வசக்தி ரோட்டோவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மினி டிராக்டர் ரோட்டோவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி சுவராஜில் எழுநூற்றி இருபத்தி நாலு எக்ஸ்எம் மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ஹெச்பி இருபத்தி ஏழு ஹெச்பிங்க. ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கடைசியில் எடுத்திருக்காங்க. நவம்பர் மாதம் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. பேக் டயர் ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க. புதிய டயர், ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயரும் ஃபுல் பட்டன் டயருங்க. வண்டி கூடவே சர்வசக்தி ரொட்டவேட்டருங்க. இருபது கத்தி ரொட்டவேட்டர் கொடுத்துட்றாங்க. இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் எழுநூற்றி இருபத்தி நாலு எக்ஸ்எம் மாடல் வண்டி மற்றும் சர்வசக்தி ரோட்டோவேட்டர் செட்டை தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.